நான் நீங்க எந்த ஜோன் எந்த ஜோன் ஒர்க் பண்றீங்க?
நான் ஜோன் ஃபோர்.
பேரு?
என் பேர் நேரு, ஜவஹர்லால் நேரு.
இப்ப இந்த போராட்டம் பதினோராவது நாளா தொடர்ச்சி இந்த போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. இதுக்கு என்னதான் முடிவு, என்னதான் சொல்றாங்க அரசாங்கம்?
அரசாங்கம் அரசாங்கம் சொல்ற விஷயம் ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க அங்க போய் வேலை செய்யுங்கன்றாங்க, கான்ட்ராக்ட்ல வேலை செய்ய சொல்றாங்க. நான் கான்ட்ராக்ட் வேலை செய்யறதுக்காக பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் யாரும் உழைக்கல. இன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து zone three zone four zone three zone seven விட்டாரு. இன்னைக்கு அதிமுக எல்லாம் வந்து நிக்கிறாங்க. இன்னைக்கு அன்னைக்கு விடும்போது யாரும் அன்னைக்கு வந்து நீங்க ஃபைட் பண்ணியிருந்தா இந்த நிலைமை வந்திருக்காது. கொட்டுவாங்க கொட்டுவாங்க மீட்டிங்ல ஸ்டாலின் ஐயா என்ன சொன்னாருன்னா, ஒரு ஆறு மாசம் பொறுத்துங்க, நான் போடுற முத கையெழுத்து உங்களுக்கு தான். இது இது வந்து வீடியோ இருக்கு இருக்கு ஆறு ஆறே மாசத்துல நான் ஆட்சி வந்து முத கையெழுத்து நான் போடுறேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் நூறு நாள் கழிச்சு நாங்க வீட்டுக்கு போட்டோம். அவர் வீட்டுக்கு போனோம், ரெஸ்பான்ஸ் கிடையாது. எங்களை எல்லாமே கைது பண்ணி வந்து அண்ணா அறிவாலயத்துல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இப்ப அவங்க பண்ண தப்பு தான் நீ பண்றீங்க, நீ பண்ற. நான் கேட்கிற பொதுமக்கள் கேட்கற தெரியல, அரசியல்வாதி அவங்க போற வேஷம், அரசு அதிகாரி பணத்துக்காக போற வேஷம். நான் பொதுமக்கள் கேட்கிற ஒரே விஷயம், ஜல்லிக்கட்டுக்காக இந்த உலகமே போராடுனீங்க. மாட்டை விட நான் கஷ்டப்படுறோம் நாங்க. என்னது அடி மாட்டை கஷ்டம் விட வருத்தம். நாளைக்கு காலையில ட்ரெஸ் ட்ரெஸ் கிடையாது போடுங்க வரேன். நாளைக்கு காலையில வந்து பார்த்தேன், நாளைக்கு காலையில வந்து பாருங்க இதை நான் வீடியோ அனுப்புவேன். ஜல்லிக்கட்டுக்காக இந்த உலகமே போனுங்க. மாடு மாரி கஷ்டப்படுற ஜனத்துக்கு யாரு போராடுறீங்க? சரி, யாரோ போராடுறாங்க, நீ எல்லாம் அவங்கன்னு சொல்லிட்டு விட்டு பாத்தீங்க. பொதுமக்கள் இறங்குனா மட்டும்தான் இது விடுகிற மாத்திர. அரசு அதிகாரி பணத்தை வாங்கி விட்டுருவான், பொட்டி வாங்கி விட்டுருவான், அரசியல்வாதி பொய்யாயிடும். ஆனா பொதுமக்கள் போராடினா மட்டும்தான் இது இதுக்கான உண்மையான போராட்டம் தீர்வு கிடைக்கும். வேற யாரும் தீர்வு கிடைக்காது தலைவர். இது உண்மை, இதான் உண்மை.
இப்ப பாத்தீங்கன்னா சக மனிதனே சக மனிதனா பார்க்காத இந்த காலகட்டத்துல தொடர்ச்சியா இவங்களோட போராட்டம் வந்து வந்து வெற்றி அடையணும்னு தான் எல்லாருமே வந்து ஆதங்கத்தை வந்து தெரிவிச்சுட்டு இருக்கோம். இவரோட ஆதங்கம் தான் இவரோட பேச்சு, இவரோட கண்ணீர் எல்லாம் பாத்தீங்கன்னா இவரோட ஆதங்கம் தான்.
உண்மை.
ஏன்னா ஜல்லிக்கட்டுக்கோசம் போராடின, ஜல்லிக்கட்டுக்கோசம் ஒரு வெற்றி எடுத்து எடுத்த இந்த இளைஞர்கள் இங்க இல்ல. ஏன்னா இந்த இந்த விஷயம் அவங்களுக்கு போய் சென்றடைஞ்சிருக்கான்னு கூட தெரியல. ஆங்காங்கே இருக்கும் இளைஞர்கள் தயவு செஞ்சு சொல்றோம், மக்களின் போராட்டத்துல எந்த அளவுக்கு ஜல்லிக்கட்டுக்கு வீரமா போராடு வந்து மெரினாவையே வந்து கலங்கடிச்ச, மெரினா பீச்சே ஒரு அளவுக்கு குலுக்கிய, உலகம் பூரா நம்மளுடைய ஜல்லிக்கட்டோட பாரம்பரியத்தை வெளியே தெரிய வச்ச இளைஞர்கள், இவங்களோட தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனையை தலையிடுங்க, அவங்களுக்கோசம் வாங்க, அவங்களுக்கு கை கொடுங்க.
உலகம்
நீங்க வந்து ஒரு நாள் இங்க சூழ்ந்து நின்னீங்கன்னா போதும், அரசாங்கம் சரி சாய்க்கும். இவங்களுடைய வெற்றி நம்மளுடைய வெற்றி. நம்மளுடைய கழிவுகளையும் நம்மளுடைய குப்பைகளையும் அள்ளக்கூடிய இவங்க இவங்களும் சக மனுஷங்க தான்.